வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து சென்டாரின்ற ஃப்ளாரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சென்டாரி எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அது 2 to 12 inches. 12 இன்ச்சஸ்னால் almost 1 feet. அப்போது 2 to 12 inches, 5 to 30 centimetre அவ்வளோ ஹைட்டு தான் அது வளரும். அது வளரக்கூடிய ஹைட்டு வந்து அவங்க சொல்கிறாங்க. இது வந்து ட்ரை ஃபீல்டில் கூட வளரும், ட்ரையான வறட்சியான பகுதியில் கூட இது வளரும். சரிங்களா? இது அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, இது வேறு எதுவும் பெரிய விசேஷம் ஹைட்டு கொடுத்துட்டாங்க, ட்ரை ஃபீல்டில் வந்து வளரும்னு கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் இதில் வந்து பெருசாக கொடுக்கல. The small pink flowers from tight அப்படி closes the top of the plant அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது ஜூன் அண்டு ஆகஸ்ட். இது எப்படா பூக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் அண்டு ஆகஸ்டில் வந்து பூக்கக்கூடியது. இது எதில் தயாரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சன் மெத்தடில் வந்து தயாரிக்கிறார்கள். என்ன மெத்தடில் தயாரிக்கிறார்கள்? சன் மெத்தடில் தயாரிக்கிறாங்க. ஜூன் மாதம், ஜூன்லேருந்து ஆகஸ்ட்டுக்குள்ளே இது வந்து பூக்கக்கூடியது. இது வந்து ஆல்மோஸ்ட் 2 to 12 inches height இருக்கும். 12 இன்ச்சஸ்னால் 1 ஃபீட்டு, ஒரு அடி ஸ்கேல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு அடி ஸ்கேல் ஹைட்டு வளரும். 5 to 30 centimetre, சென்டிமீட்டரில் கொடுத்துட்டாங்க, இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. ஃபீட்டுன்றது நான் சொல்கிறேன் கொஞ்சம் தெரியுன்றதுக்காக. 12 இன்ச்சஸ்னால் 1 ஃபீட்டுன்னு அர்த்தம். ஒரு அடி ஹைட்டுக்கு வளரக்கூடியது. இந்த பூக்கள் வந்து மேல் நோக்கி பூக்கக்கூடியது, ஆஸ்பன் வந்து கீழ் நோக்கி பூக்கக்கூடியது. சரிங்களா? வித்தியாசம் இருக்குது. அடுத்தது செராட்டோன்ற ஒரு ஃப்ளாரில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.